என்பது இருந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இருந்திருக்கு.
ம். இருந்திருக்கு.
இருந்திருந்தால்தான் இவ்வளவு இலக்கியங்கள் சர்வைவ் ஆகிருக்கு, நமக்கு கிடைக்குது இன்னைக்கு.
ம். சர்வைவ் ஆயிருக்கு.
அதை எட்டு தொகை பத்து பாட்டு என்று தொகுத்து அதை முறைப்படுத்தி அதில் வந்து அறநூறு பாட்டு கிடைச்சிருக்கும்.
ஆ.
நூறு பாட்டை கழிச்சு கட்டியிருப்பாங்க, தேவையில்லை ஐநூறு போதும்னு சொல்லிட்டு ஐநூறு நூறுன்னு ஆக்கியிருப்பாங்க, புறா நானூறுன்னு ஆக்கியிருப்பாங்க.
ம். ஓ! ம்ஹ்ம். ஐங்குறுநூறு.
இதை செய்தது சமண முனிவர்கள் பீரியட் நடந்தது.
ஆமா. ஓஹோ!
ஏன்னா அவர்கள் இந்த சங்கம் என்ற ஒரு அமைப்பு, அந்த இதெல்லாம் தொகுப்பது, அதை ஓரளவுக்கு அவர்கள் சமணர்களுடைய ஆதரவில் செய்திருந்தாலும் நியாயமாக செய்திருந்தார்.
ம். shreetv நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். அரியன அறிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். பாண்டியர்கள் பத்தி நம்ம பேசிட்டு இருக்கும்போது, பாண்டியர்னு சொன்னாலே நமக்கு மனசுல முதல்ல நினைவுக்கு வரக்கூடியது என்னன்னா, ஆஹ், சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தவர்கள் அப்படிங்கிறது. அதை பற்றி சில கேள்விகள் வந்து நமக்கு இருக்கு. ஏன்னா அந்த சங்கம் எது அப்படிங்கிறதுலே வந்து ஒரு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு டிபேட் நடந்தது. அதை பற்றிய தெளிவுகள் பெறணும் அப்படிங்கிறதுக்காக கல்வெட்டு ராமச்சந்திரன் ஐயா அவர்களை நாம் வந்து அணுகிறோம். ஐயா வணக்கம். இப்போ ஆஹ், பாண்டியன் சொல்லும் போது சங்கம் அப்படின்னு சொல்லும்போது அந்த நந்தி சங்கம்னு ஒன்று இருந்தது. சமணர்களுடைய ஒரு சங்கம் வந்து மதுரையில வந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ், எந்த அறிஞர்னு எனக்கு சரிவா ஞாபகம் இல்லை, வையாபுரி பிள்ளை அப்படின்னு நினைக்கிறேன், ஏ, சரியா ஞாபகம் இல்லை. இந்த சமண சங்கமும் ஆஹ், தமிழ் சங்கமும் ஒன்று அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்தை வந்து வைக்கிறாரு. அது சரியா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இன்னொன்று என்னன்னா, ஏன் பாண்டியர்கள் மட்டும் அஹ், தமிழ் சங்கம் வச்சாங்க, சேரர்களோ சோழர்களோ வந்து வைக்கல? இதுக்கு என்ன காரணம் இருக்க முடியும்?
அதாவது முதல்ல இந்த சங்கம் என்பதை பற்றி சொல்லிடுறேன்.
ஆ, ம்.
பாண்டியர்களுடைய ஒரு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டு செப்பு பட்டயங்களில் மாபாரதம் தமிழ்படுத்தும் மதுராபுரி சங்கம் வைத்தும்னே வந்து மகாராஜரும் சார்பமும் மகிமண்டலம் காத்துகந்தபின் அகத்தியனோடு சங்கம் நிறுவி தமிழாய்ந்து.
ம். மதுராபுரி சங்கம் வைத்தும். ஆமா. ம். ம். ஆமா. ம்.
எனவே அவர்கள் இந்த சங்கம் வைத்த ஒரு தமிழை ஆராய்ந்ததாக தெளிவாக சொல்லிடுறாங்க.
ம். ம். இருக்கு.
இதை தவிர பல குறிப்புகள் வருது. உதாரணமாக இந்த இருக்கங்குடி இலுப்பைக்குடி கிழவன் எட்டி சாத்தனுடைய முன்னோர்கள்லாம் அந்த சங்கத்தில் பலகையில் தமிழை பொறித்தவர்கள் நல்லா வருது.
வருது. ஆ. ஆ.
அந்த ச அவனுடைய முன்னோர்கள் சங்க பலகை என்று இருந்தது.
ஓஹோ! ஆஹா.
அது பலகை என்பது இருக்கை அல்ல, அந்த பலகை பொறிக்கப்பட்ட கற்பலகைகள், கல்லெழுத்து பொறிக்கப்பட்ட, அதில் எல்லா இலக்கியங்களையும் பொறித்ததாகலாம் சொல்கிறாங்க.
ஆஹா. ஆ. கற்பலகை. ஆ.
அந்த மாதிரி இதுவரை கிடைக்கல, ஆனால் அப்படி ஒரு மரபு உண்டு.
ஆ.
அப்போ இந்த சங்கம் என்பதை முதல் முதல் இந்த சங்கம் என்பதை பற்றி சொல்கிறது நீங்கள் சொல்கிற அந்த அந்த கருத்து தான்.
ம். ம்.
அதாவது திரமிழ சங்கம் என்பது ஒரு ஐந்தாம் நூற்றாண்டில் ஒரு திரமிட சங்கம் என்று ஒன்று சமணர்கள் அமைத்ததாக சொல்கிறார்.
ம். ஆமா.
இது ஓரளவுக்கு உண்மைதான். என்ன காரணம்னா அவர்கள் தான் இந்த சங்க ஒரு இலக்கியங்களை எல்லாம் தொகுத்து அந்த வகைப்படுத்துகிறார்கள்.
உண்மைதான். ம். ம். ஆமா.
அதாவது இன்றைக்கு நம்ம கிடைக்கக்கூடிய பத்து பாட்டு எட்டு தொகை என்ற அந்த ஒட்டுமொத்த தொகுதி அவர்கள் தொகுக்கப்பட்டது சமண முனிவர்கள் காலத்தில் தான் இருக்க முடியும்.
ஆமா. தொகுப்பு.
அந்த ஆறு ஐந்து ஆறாம் நூற்றாண்டில் தான் இருக்க முடியும்.
ஓஹோ! அந்த டைம்ல.
காரணம் என்னன்னு சொன்னால் ஒரு இப்போ சங்க காலத்திலேயே இலக்கியங்கள்லாம் பதிவாக ஆரம்பிச்சிடும்.
இருக்கு. ம்.
அதான் சங்க பலகைன்னு சொன்ன மாதிரி மாதிரி ஓலைச்சுவடிகளையாவது எழுதி வைக்க ஆரம்பிக்கிறாங்க.
ஆமா.
அதை அரங்கேறினா தான் ஓலைச்சுவடிகளாக அரங்கேற முடியும்.
ஆமா.
அதை கல்வியாக கற்றுக் கொடுக்கக்கூடிய மரபும் வந்துடுது.
ம்.
அதனால சங்க இலக்கியங்கள் என்ற பெயர் இல்லையே தவிர அந்த பத்து பாட்டு நூல்கள் எல்லாமே அரங்கேறின பிறகு அது மக்களிடையே பரவுச்சு.
ம். இதெல்லாம் இருந்தது. ஆமா. ம்.
பரவிடுறது மட்டும் இல்லை, பிரதி எடுக்கப்பட்டு தமிழகத்தினுடைய அந்த வடகோடி வரைக்கும் தென்கோடி வரைக்கும் உள்ள அனைத்து த க கல்வி கற்றவர்களுக்கெல்லாம் அந்த இலக்கியங்கள்.
ம். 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 படிச்சுட்டு இருந்தாங்க. ம்.
அப்புறம் அதற்கு ஒரு பத்தாம் நூற்றாண்டுக்கு பிறகு தான் உரைகள் எழுதக்கூடிய மரபு வருது.
தெரிஞ்சிருந்தது. ஆமா. ம்.
ஆனாலும் அவர்கள் உரை இல்லாமல் சொல்லி கொடுத்துருக்க மாட்டாங்க. ஏன்னா கல்வி கற்பிக்கக்கூடிய முறையிலையும் அதெல்லாம் வந்துடுது.
ஆமாமா.
அப்போ இந்த ஒரு சங்கம் என்று இருந்திருக்குமா?
ம்ஹ்ம்.
இருந்திருக்கிறது.
இருந்திருக்கும்.
அந்த இதை பற்றி உதாரணமாக கலித்தொகையில் நிலநாவில் திரிதரும் நீழ்மாட கூடலார் புலன் நாவில் பிறந்த சொல் புதிதுண்ணும் பொழுதன்றோ அப்படிங்கிற ஒரு வரி வருது.
ம். ஆமா.
எப்படி என்ன காட்சின்னு சொன்னால், இப்போ கலித்தொகை அகத்திணை காதல் சார்ந்த பாடல்கள்.
ஆமா. ம்.
அதில் ஒரு இளவேனிற் பருவம் வந்து விட்டது. ஒரு தலைவனும் அவன் பிரிந்து அந்த பொருள்வையின் பிரிவு அதுக்காக போயிருக்கிறான்.
ம். ம்.
பொருள் ஈட்டி விட்டான். திரும்பி வரும் பொழுது இளவேனில் பருவம் வந்துருச்சே அப்படின்னு அவன் ஐயோ இன்னும் வந்து சேரலையே, ஊர் வந்து சேரலையேன்னு சொல்லும் பொழுது அப்போ அவன் மனைவி என்ன யோசிச்சுக்கிட்டு இருப்பா?
ம். வசந்த காலம். ம். ம்ஹ்ம்.
ஊரெல்லாம் இளவேனில் பருவம்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு ஒரு மாலை நேரத்திலே நல்ல தென்றல் வீசும், மலர்கள் எல்லாம் மரங்கள் எல்லாம் பூத்து குலுங்கும், வைகை ஆற்றில் நல்ல மணல் திட்டுகள் இருக்கும், தண்ணீர் ரொம்ப அதிகமாக ஓடாது.
ஸ்ப்ரிங் சீசன். ஆமா. ம். ம். தண்ணி ஓடும். ம்.
ஏன்னா மழைக்காலம் முடிஞ்சு நாலஞ்சு மாதம் ஆயிடுச்சு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. ம்.
ஆனால் கடும் கோடை ஆரம்பிக்கக்கூடிய பருவம், இன்னும் நல்ல தண்ணீர் ஓட்டம் இருக்கும்.
ம். ஆமா.
அப்போ அந்த நேரத்தில் ம அந்த மரங்களுடைய நிழல்களில் மாலை நேரத்தில் குழு குழுவாக அந்த குடும்பமாக ஆண்களும் பெண்களும் உட்கார்ந்து சல்லாபமாக பொழுதுபோக்கி கொண்டிருப்பார்கள்.
ம்.
அந்த காமவேள் விழா ஒரு பக்கம் நடக்கும்.
ஆ.
இந்த மாதிரி சூழலில் அவள் தனிமையில் புலம்பிகிட்டு இருப்பாளே, பார்த்தாவே அவளுக்கு எப்படி இருக்கும். மற்றவங்கெல்லாம் அந்த நான் ஒருவன் மட்டிலும் பிரிவென்பதோ நரகத்துழலுவதோன்னு பாரதி பாடின மாதிரி அந்த என் மனைவி இப்படி தவிப்பாளே அப்படின்னு சொல்கிற அந்த இதை சொல்லும் பொழுது இன்னொரு இதையும் நிகழ்ச்சியை சொல்கிறான்.
ம்ஹ்ஹ்ம். ஆமாமா. அந்த மாரி. ம்.
அதாவது வில்வே அந்த காமவேள் விழவு நேரம் அல்லவான்னு சொல்லிட்டு நிலநாவில் திரிதரும் நீள் மாட கூடலார், கூடல்ங்கிறது மதுரை.
ம்ஹ்ம். ஆமா. மதுரை.
அந்த மதுரையினுடைய புகழ் எப்பொழுதுமே நிலத்து பூமியில் உள்ள மக்களுடைய நாக்கிலேயே அது வழங்கிட்டு இருக்குதான்.
ம்ஹ்ம். ம்.
மதுரையா பா என்ன ஊர் அது போல.
ம்.
அப்போ நிலநாவில் திரிதரும் நீள்மாட கூடலை சேர்ந்த கூடலார் புலன் நாவில் பிறந்த சொல், அவர்களுடைய புலன் புலமை மிகுந்த நாக்கில் பிறந்த சொல்லை புதிதாக உண்ணுகிற பொழுது மதுரை தமிழ்ச்சங்கம் கூடுகிற பொழுதுன்னு அர்த்தம்.
ம். ம். ஓ! ம். ஓஹோ!
கவி அந்த இதெல்லாம் புதிய புதிய இன்னைக்கு நம்ம அந்த இதெல்லாம் பார்க்கலாம், அப்படியே ஒரு திண்டுல சாஞ்சிக்கிட்டு ஓரே வா அப்படின்னு சொல்கிற மாதிரி புலன் நாவில் பிறந்த சொல்ல புதிது புதிதாக உண்கிறார்களாம்.
கவியரங்கம் மாதிரி ஒரு இது சொல்றாரு. ஆமா. <laughs> ஆமா, ஆமா. அடடா!
அப்போ அந்த புதிது உண்ணுதல் என்ற சொ ஒரு தொடரே ஒரு கிட்டத்தட்ட நாலு வித பொருளில் வருது.
ம். ஓஹோ!
இதே சங்க இலக்கியங்களில் புதிய பூக்களில் அந்த நேரம் தான் வண்ட புதிய தேனை வண்டுகள் உண்ணுகிற பொழுது.
ம். மலரும். ஆமா. ஆ.
அடுத்ததாக திணைய பொ புதிதாக பொங்கல் இது பண்ணி நம்ம புறநானூற்றில் கதப்பிள்ளை சாத்தனார் பாட்டில் வரும் அந்த பிட்டங்கொற்றன் யானர் நாள் புதிதுண்ணும் அந்த நேரம்.
ம். சாப்பிடுறோம். ம். ஆ. ஆமா. புதிதுண்ணும். ஆமா. யானா
அப்போ அது ஒரு புதிது உண்ணுதல், புது பொங்கல் உண்ணுதல், அந்த புது விளைச்சல்ல செய்யக்கூடிய பொங்கல்.
ம்.
அப்புறம் இது இந்த புதிதாக தேனை உண்ணுதல்.
ம். ம். ஆ.
அடுத்ததாக இந்த புலி புலன்னாவில் பிறந்த சொல்லை புதிதாக உண்ணுதல்.
ம். ஓஹோ!
அப்போ இப்படிப்பட்ட ஒரு ஆமாம் காமவேள் விழவு என்று சொல்லும்போது புது நுகர்ச்சி, ஆணுக்கும் பெண்ணுக்கும் அது புதுமையான அந்த அப்படி இந்த புதிது உண்ணுதல்ங்கிறது நாலு விதமான பொருள் வருது.
தமிழ் சங்கம் இருந்திருக்கு. ம். ஆமா. ம். அப்பா!
அப்படிப்பட்ட ஒரு சங்கம் கூடக்கூடிய அந்த பொழுதுன்னு வந்துடுது.
ம். ம். ஓஹோ!
அப்போது சங்கம் இல்லைன்னா எதற்காக அந்த புலவர்கள் கூடி அந்த சங்கத்தினுடைய தலைவராக யாரை சொல்கிற மரபு இருக்குன்னா நக்கீரர்.
ஆ. நியாயமான கேள்வி. நக்கீரர்.
அப்போ இது உண்மையாக இருந்திருக்குமானா நக்கீரர் என்ப மரபு அவர் ஒருவர் அல்லர், பலர்.
ஆமா. ஓ!
அந்த மரபை சேர்ந்தவர்கள் எல்லாமே மதுரை கணக்காயனார் மகனார் நக்கீரனாருங்கிறாங்க.
ஆமா. ம்.
கணக்காயர் மகனார்னா மகன் அர்த்தம் இல்லை, வம்சத்தவன் அர்த்தம்.
ம். வம்சம்.
இப்போ சேரன் மகன் சேரமான், தொண்டையார் மகன் தொண்டைமான் வர்ற மாதிரி கணக்காயர் வம்சத்தவன் கணக்காயர் மகன்.
ஆ. ஆமா, ஆமா.
அப்போ கணக்காயர் வம்சம்னா என்ன வம்சம்னா அரிச்சுவடி கற்பிக்கிற மரபு.
ஓஹோ! ம்ஹ்ம். ம்.
கணக்கு என்பது தமிழில் ரெண்டு கணக்கு உண்டு, நெடுங்கணக்கு கீழ்கணக்கு.
ஆமா. கீழ்கணக்கு.
நெடுங்கணக்குன்னா நேராக எழுதக்கூடிய சொற் எழுத்துகள், கீழ்கணக்குன்னா ஒன்றின் கீழான எண்கள், எண்ணும் எழுத்து தான் கணக்கு.
ம். நம்பர்ஸ். ஓ!
அப்போ அதை கற்பிப்பவர்கள் விஸ்வபிராமணர்கள். அந்த மரபை சேர்ந்தவர் தான் சங்கருத்து வளையல் செய்யக்கூடிய நக்கீரர்.
ஆமா. ம். ம். ம்.
அப்போ அவர் தலைமையில் எழுத்துக்களை உருவாக்குறது விஸ்வபிராமணர்கள் தான்.
ம்.
ஏன்னா அவர்கள் தான் ஓவியத்தை உருவா ஓவியம் வரைபவர்கள், ஓவியத்திலிருந்து எழுத்துக்களை உருவாக்குபவரும் அவர்கள் தான்.
ஆ. ஆ.
அதனால தான் அவர்கள் தமிழ்ச் சங்கத்து தலைவர்களாக இருந்திருக்கிறார்கள்.
ஆமா, ஆமா. ம்.
அப்போ இந்த இதை எண்ணி பார்த்தீர்கள் என்றால் இறையனார் களவியலுக்கு, அதனால தான் இறைவனே செய்த அந்த களவியலுக்கு நக்கீரர் உரை எழுதுனதை வருது.
ஓஹோ! ம். ஆ.
அந்த கதையை பார்த்தீங்கன்னா எப்படி இது தொடங்குதுன்னா, அந்த இறையனார் யார்?
ஆமா. ம்.
சிவபெருமான். அவர் எழுதின பாடல் எது?
சிவபெருமான்.
கொங்குதேர் வாழ்க்கை அஞ்சிரை தும்பி, குறுந்தொகையில் இடம்பெற்ற இறையனார் பாடல்.
கொங்குதேர் வாழ்க்கை. குறுந்தொகை இரண்டாம் பாட்டு. ஆமா.
அதை வச்சு தான் அந்த அப்போ சங்கம் கூடுது.
ம். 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 ம்.
கூடுகிற நேரத்தில் கூந்தலுக்கு மனம், அந்த அரசன் உட்கார்ந்துக்கிட்டு இருக்கான், அந்த மனைவி கூந்தலிருந்து மனம் வருது.
ஆமா. <laughs> ஆமா. ம்.
அப்போ அதையெல்லாம் ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னாவே சங்கம் கூடுகிற மரபு இருந்திருக்குங்கிறது தெரியுது.
ம். ம். இருந்திருக்கு. ஆ.
சங்கம் என்ற பெயர் இருந்ததா நமக்கு தெரியாது.
தெரியாது.
ஏன்னா அந்த சங்கம் என்பது ஒரு சமஸ்கிருத சொல் தான்.
ஆ.
அது சம் என்று சொன்னாலே சந்தித்தல், கூடுதல், ஒரு கூடல், கூடலார்னு சொல்கிற அந்த பெயரே மதுரைக்கு நான்மாட கூடல்னு சொல்கிற மாதிரி கூடல் என்ற பெயரே கூட புலவர்கள் கூடுகிற இடமா இருக்கலாம், வணிகர்கள் கூடிய இடமா இருக்கலாம், மக்கள் கூடுகிற ஒரு இடமா இருக்கலாம்.
ஆமா. ம். சந்தித்தல். ம். ஆ. ஆமா. ஓ! ம். இடமாக இருந்திருக்கலாம்.
அதுபோல் ஒரு பெயரால் அவர்கள் புலவர்கள் கூடி அரங்கேற்றி இருக்கிறார்கள்.
ம். ம்ஹ்ம்.
அந்த இதெல்லாம் நிச்சயமாக நடந்திருக்கணும்.
ம்.
எப்போ வந்திருக்கலாம்னா இந்த மரபு கிமு மூன்றாம் நூற்றாண்டில் வந்திருக்கலாம் பாண்டியர்கள்.
ஓஹோ! கிமுலே. ஓஹோ!
ஏன்னா காரணம், சில பாடல்கள் அந்த நம் மௌரியர்களுடைய படையெடுப்பு பற்றியெல்லாம் வருது, அதெல்லாம் பின்னால் வந்ததாக சொல்ல முடியாது.
ம். ம். ஆமாமா. வம்ப மோரியர் அப்படின்னு வருது. சொல்ல முடியாது.
அப்போ அதே மாதிரி மகட்பார் காஞ்சி, மகட்பார் காஞ்சி பாடல்கள் பற்றி சொன்னேன், பத்து பதினெட்டு பத்தொன்பது பாடல்கள் சமகாலத்தில் நடந்ததாக தொனிக்கக்கூடிய பாடலாக இருந்தாலும் பின்னால் பதிவு பண்ணப்பட்ட பாடல்களாக இருக்கும்.
ம். ம்ஹ்ம். ஆமா. ம். அப்படியும் இருக்கலாம்.
அப்போ குறைந்தபட்சம் அந்த மகட்பார் காஞ்சி பாடல்கள் நடந்த காலம்ங்கிறது கிமு ஆயிரமாக இருக்கும்.
ம். ம். அப்பா! ஏன்னா அந்த பழைய மரபு, ரொம்ப பழைய மரபு.
ஆமாம், ஊர் அழிய போகுதேன்னு பாடக்கூடிய பாட்டு.
ஓ! ஆமா, ஆமா. ஆ.
ஆனால் அதற்கு பிறகு அவங்க பாண்டியர்கள் ஆட்சி ஏற்பட்ட பிறகு சங்கத்தில் இந்த கதையெல்லாம் தொன்மமாக நினைவு பதிவாக பதிந்து மகட்பார்க்காஞ்சி பாடல்களாக பதிவு பண்ணியிருக்கணும்.
ம். ஓஹோ! ஓ! இப்ப சங்க இலக்கியங்கள்லயே தொன்மங்கள் இருக்கு.
அப்படி பார்க்கும் பொழுது ஆமாம், நிச்சயமா அப்படிதான் மகட்பார் காஞ்சி பாடல்கள் சமகாலத்து பாடல்களாக பாடினோம்னா மதுரையில் அசோகனுடைய கல்வெட்டு கிமு மூன்றாம் நூற்றாண்டுலேயே பாண்டிய அரச வம்சம் பரம்பரை வம்சம் வந்துடுது.
அப்பா! ம். இல்ல. ஆ. வந்துடுது. ஆமா.
அப்போ மீனாட்சியினுடைய ஆட்சி காலம் மகட்பார் காஞ்சி காலம் என்பது கிமு ஆயிரத்தில் நடந்திருக்கணும்.
ம். ம். அப்பா!
அதான் அந்த நேரம் தான் பாண்டியர்கள். அப்போ அந்த பாடின புலவன் தமிழில் தான் பாடியிருக்கான்.
ம்ஹ்ம். ம். ஆமா.
நீங்கள் யோசிச்சு பாருங்க, ஒரு ஊர் அழிஞ்சிட போகுதேன்னு பாடுறவன் அந்த ஊரை சேர்ந்தவனாக இருக்க முடியாது.
ம், ம். ஓ!
அந்த ஊரை சேர்ந்தவன் தமிழ் மொழியில் இதை பாடியிருந்தான்னு சொன்னால் அவன் பாண்டியனுடைய இதாக இருக்க முடியாது.
வெளிய இருந்து. ம்.
அது எப்படி சங்கத்தில் அரங்கேறி இருக்க முடியும்?
ஆமா. ஆ.
எனவே அந்த பாண்டியர்களுடைய ஒரு இதோ சேர்ந்த அந்த மரபினரோடு சேர்ந்த புலவர்கள் அந்த நினைவு பதிவாக அவர்கள் பாடுகிறார்கள் தான் அதை எடுத்துக்கொள்ள.
ம். ஓஹோ! அப்பா!
எனவே இது ஒரு அதாவது சங்கம் என்பது இருந்திருக்கிறதா என்று சொன்னால் நிச்சயமாக இருந்திருக்கணும்.
ம். ம். இருந்திருக்கு.
இருந்திருந்தால்தான் இவ்வளவு இலக்கியங்கள் சர்வைவ் ஆகிருக்குது, நமக்கு கிடைக்குது இன்னைக்கு.
ம். சர்வைவ் ஆயிருக்கு.
அதை எட்டு தொகை பத்து பாட்டு என்று தொகுத்து அதை முறைப்படுத்தி அதில் வந்து அறநூறு பாட்டு கிடைச்சிருக்கும்.
ஆ.
நூறு பாட்டை கழிச்சு கட்டியிருப்பாங்க, தேவையில்லை ஐநூறு போதும்னு சொல்லிட்டு ஐங்குறு நூறுன்னு ஆக்கியிருப்பாங்க, புறா நானூறுன்னு ஆக்கியிருப்பாங்க.
ம். ஓ! ம்ஹ்ம். ஐங்குறுநூறு.
இதை செய்தது சமண முனிவர்கள் பீரியடில் நடந்திருக்கலாம்.
ஆமா. ஓஹோ!
ஏன்னா அவர்கள் இந்த சங்கம் என்ற ஒரு அமைப்பு அந்த இதெல்லாம் தொகுப்பது அதை ஓரளவுக்கு அவர்கள் சமணர்களுடைய ஆதரவில் செய்திருந்தாலும் நியாயமாக செய்திருக்கிறார்கள்.
ம். ம். நியாயமா பண்ணியிருக்காங்க.
அந்த தொகுப்பு வேலையில் சொல்கிறோம்.
ஆ. அதாவது மதம் சார்ந்த கண்ணோட்டம் இல்லாம பண்ணியிருக்கலாம்.
இல்லை இல்லை இல்லாமல் தான் செய்திருக்கிறார்.
ரொம்ப அருமை.
இல்லை, சமணர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களிடம் பாராட்ட வேண்டிய பல இதெல்லாம் உண்டு.
ம்.
ஏன்னா மதுரையை சுற்றி இருக்கக்கூடிய எண்பெருங்குன்ற சமண பள்ளிகளை அவங்க தானே அவர்கள் வைத்தது.
விஷயங்கள் இருக்கு. ஆ. ஆமா. ம்.
அதனால அந்த ஒரு நெடிய ஒரு பாரம்பரிய தொடர்பு பாண்டிய மன்னர்களோடு அவர்களுக்கு இருந்திருக்குது.
இருந்திருக்கு.
அந்த நன்றிக்காகவே அவர்கள் நியாயமாக செய்திருப்பாங்க, இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு.
ம்ஹ்ம். ரொம்ப அருமை.
தொகுத்த காலகட்டம் என்பது ஒரு ஐந்தாம் நூற்றாண்டாக இருக்க வாய்ப்பு.
ம்.
ஏன்னா கலித்தொகையெல்லாம் சமகாலத்தில் இயற்றப்பட்டு கூட சேர்க்கப்பட்டிருக்கலாம்.
ஐந்தாம் நூற்றாண்டு. ம். ஆஹா, ஆஹா.
கலித்தொகையும் பரிபாடலும் பெரும்பகுதி மதுரை சார்ந்ததாக தான் இருந்தது.
கொஞ்சம் பின்னாடி. ஆமா. மதுரை சார்ந்ததா இருக்கும். ஆமா. அருமை, அருமை. அ நல்ல ஒரு விஷயம் ஐயா வந்து சொன்னாரு. அதாவது நமக்கு அந்த இருந்த சந்தேகமும் தீர்ந்தது. ஆ இந்த ஜெயின சங்கம் அப்படிங்கிறது தனி, அதற்கு முன்பே தமிழ் சங்கம் அப்படிங்கிறது தெளிவாகவே இருந்திருக்கு. அதுக்கான ஆதாரம் ஐயா சொன்னது போல கலித்தொகையில வந்து அந்த பாடலை வந்து சொன்னார். அது ரொம்ப டிஸ்கிரிப்ஷனே ரொம்ப அழகாக இருந்தது. ஒரு வசந்த காலம், அதை ஒட்டி என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிற வர்ணனை, அதெல்லாம் நம்ம வந்து படிச்சு பார்த்து இன்புறணும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போல நேரடியாக சமணர்களுக்கு அந்த சங்க காலத்துல அந்த எழுதுல அந்த தொடர்பு இருந்-, இல்-, இல்லாவிட்டாலும் கூட பின்னாடி தொகுத்ததுல அவர்களுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காரு. ஆகவே இந்த சங்கம், தமிழ் சங்கம் அப்படிங்கிறது பாண்டியர்களால் நடத்தப்பட்டு ஒரு தமிழ் சங்கமாக இருந்தது அப்படிங்கிறத வந்து இந்த வீடியோ மூலமா நம்ம வந்து தெளிவா புரிஞ்சுக்கிறோம். அடுத்ததா இந்த சமணர்கள் பத்தி ஒரு டாபிக் எடுத்திருக்கோம். அதை பற்றி சமணர்களுக்கும் பாண்டியர்களுக்கும் உள்ள தொடர்பு பத்தி அடுத்த பதிவுல பார்ப்போம். நன்றி, வணக்கம்.